ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவியல் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வந்து அவியலுக்கு வந்து நான் என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன், இது எப்படி செய்யலான்றதை இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அவியலுக்கு 5 காய் எடுத்திருக்கேன். நான் கேரட், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 காயுமே நீல வாக்கில் தான் வந்து வெட்டிக்கணுங்க. இப்போ வெட்டியாச்சு. இப்போ இதை என்ன பண்ணுறோன்னா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா காய் வேகிறதுக்கு வந்து தண்ணி வந்து நான் வச்சிட்டேங்க. இப்போ வந்துட்டு காய் சேர்த்துக்கலாம். இந்த காய் வந்து வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிக்கக்கூடாதுங்க. அப்படியே வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு தான் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து வேகட்டும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு இது கால் மூடி அளவு இது. ஸோ நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கறி லீஃப் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஸோ வந்து ஒரு பக்கம் காய் வேகட்டும். இதை வந்து நாம் மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போது மிக்சியில் வந்து அடித்து எடுத்தாச்சுங்க. காய் வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் வேக வைக்கணும். ஓகேங்களா? நான் வந்து உப்பு சேர்த்துட்டேன். வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். அந்த முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். உங்களுக்கு வந்து மஞ்சத்தூள் தேவை அப்படின்னா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து வேக வைக்க மாட்டேங்க. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது சூப்பராக இருக்கும். காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை பதம் வந்து வெந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, தேங்காய், ஜீரகம், 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை. ஸோ இதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு இதில் இருக்கிறதெல்லாம் வந்து அதில் போட்டுக்கலாம். நம்ம தேங்காய் ஊற்றணும் இல்லையா, அப்போ வந்து நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து உப்பு கம்மியாக இருந்தது போட்டேன். குக் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
இப்போ எல்லா காயுமே நல்லாவே வந்து குக் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து இது ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இப்போது அவியல் வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க மாட்டாங்க. அது கேரளா ஸ்டைல் வந்து தாளிக்க மாட்டாங்க. நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட்டில் வந்துட்டு தாளிக்கிறது இல்லைன்னா எப்படி? ஸோ இப்போ வந்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சாச்சு. 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து காஞ்சதும் கடுகு, கடுகு வந்து நம்ம போடும்போது மட்டும் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுக்கணும். இல்லை நம்ம கை கால் ஃபேஸ் எல்லாம் அப்படியே அடிச்சிடும். கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சுங்க. நான் ஓரமாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா, அவியல் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, நான் வந்து 3/4 கப்பு வந்து தயிர் எடுத்திருக்கேன். இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் தாளிப்பு. இப்போ கலந்து விட்டுக்கோங்க.
அவியல் வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க நமக்கு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி அவியல் வந்து பாருங்கள். இந்த மாதிரி அவியல் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து காரக்குழம்பு, சாம்பார், ரசம், நீங்கள் தயிர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே ஒயிட் ரைஸில் வந்து போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இது அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி அவியல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.